ஒரு அழகான ஊர்ல ஒரு பெரிய பங்களா இருந்தது. அந்த பெரிய பங்களா சைடு யாருமே போக மாட்டாங்க. ஆனாலும் ஒரு பையன் தன்னோட காதலிக்காக பேசணும்னு தினமும் அங்கிட்டு போவான்.
ஹலோ, சொல்லுமா. இப்போதான் அந்த பங்களா சைடு வந்தேன். இனி நம்ம ஜாலியாக பேசலாம். அந்த சைடு இருந்தால் தான் எங்கள் அப்பா திடீர்னு வந்துடுவார். இந்த சைடு யாருமே வரமாட்டாங்க. நம்ம நிம்மதியாக பேசலாம். இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு தெரியும் நான் இங்கே வந்து பேசுறது. எனக்கு என்னம்மா பயம்? இந்த பங்களா கிட்ட நான் தினமும் உங்ககிட்ட தனியாக தானே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்படியே அந்த பையன் தன்னோட காதலிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தான். திடீர்னு அந்த சைடு ஒரு பொண்ணு வந்தா. என்னங்க என்னங்க, எங்கிட்ட கொஞ்சம் திரும்பி பாருங்களே, உங்க கூட கொஞ்சம் பேசணுங்க.
அட யாருங்க நீங்கள்? இந்நேரத்தில் இந்த பில்டிங் கிட்ட தனியாக நின்றுட்டு இருக்கீங்க, அதுவும் பயமே இல்லாமல் நிற்கிறீங்க.
அதை நான் தான் உங்ககிட்ட கேட்கணும். இந்த பில்டிங்கு என்னோடது. இங்கே என்ன தினமும் நின்று பேசிட்டு இருக்கீங்க?
அங்கிட்டு இருந்தா என்னோட காதலிட்ட பேச முடியாது, எங்கள் அப்பா இருப்பார். இங்கிட்டு இருந்தா நாங்கள் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம்ல, அதுக்காக தான் இந்த சைடு வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
அந்த பொண்ணு பேச பேச அவனுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதனால அவன் மேலே காதல் வயப்பட்டுட்டான். அந்த அளவுக்கு அவன் மந்திரம் போட்ட மாதிரி என்னென்னமோ அந்த பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அவனும் கண்ணசைக்காம அந்த பொண்ணை பார்த்து கேட்டுட்டு இருந்தான்.
நீங்கள் சொன்னா நான் எங்கே வேணாலும் வருவேங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? அப்பனா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் இந்த பில்டிங்ல நிம்மதியா வாழலாமா?
கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே நிம்மதியாக வாழலாம். நம்மளை பிரிக்க யாருமே வரமாட்டாங்க. வாங்க போகலாம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷங்க. சரி வாங்க, உள்ள போகலாம். அவனும் அந்த பொண்ணு கூப்பிட கூப்பிட உள்ள போனான். ஆனா திடீர்னு அந்த பொண்ணு பேச்சு எல்லாமே மாறுச்சு.
ரொம்ப நாள் உன்னை பார்த்துட்டு இருந்தேன். உன் மேலே எனக்கு காதல் வந்துருச்சு. இனிமேல் உன்னையும் என்னையும் யாராலையும் பிரிக்க முடியாது. இனிமேல் உன் காதலி கூட எல்லாம் நீ பேசக்கூடாது, என் கூட தான் பேசணும். இந்த பங்களாலே தான் இருக்கணும், புரியுதா? கண்டிப்பா. உன்னைய காதலிக்காம நான் வேற யாரை காதலிக்க போறேன்? உன்னை மாதிரி அழகான பெண் இந்த உலகத்துல நான் பார்த்ததே கிடையாது. சரி சரி வா, நம்ம பங்களால போய் நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். என்ன?
ரொம்ப நேரம் ஆயும் அவனை காணாதனால அவங்க அப்பா அந்த இடத்துக்கு தேடி வந்தாரு.
ஐயோ என்ன, நம்ம பையன் ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட நிற்கிறான். ஆனால் அதை பின்னாடி இருந்து பார்த்தா பொண்ணு மாதிரி தெரியலையே. ஐயோ இது பேய், எப்படி எது கையை பிடிச்சிட்டு இவன் இருக்கான்? ராகேஷ் ராகேஷ்
அப்படி கூப்பிடவும் அந்த பேய் பறந்து போயிருச்சு.
அப்பா நீங்க எங்கப்பா இங்க? நீ எங்கப்பா என்ன பண்ணிட்டு இருந்த? இங்க ஒரு பொண்ணோட நின்றுட்டு இருந்தியே, டக்குன்னு அந்த பொண்ணு காணாம போயிட்டாப்பா. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? அந்த பொண்ணோட கையை கொத்துட்டு நடந்துக்கிட்டு இருக்கிற? ஆனா அது பொண்ணு கிடையாது, பேய் மாதிரியே இருந்தது பார்க்க. அப்பா அது வந்து என்னன்னே தெரிலப்பா. நான் திடீர்னு ஒரு 2 நிமிஷமா இங்கே தான் நின்றுட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரிலப்பா. ஃபோன் தான் பேசிட்டு இருந்தேன், என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரிலப்பா.
இங்கே ஏதோ அமானுஷ்ய விஷயம் நடக்குது. தம்பி, நான் சொல்றது கேளு, வேகமா பைக் எடு, போலாம் வீட்டுக்கு.
அவங்க வேகமாக ஒரு பைக் எடுத்துட்டு ஒரு சாமியாரை பார்க்கலான்னு கிளம்புனாங்க. அந்த பேய் பின்னாடியே துரத்துச்சு. ஒரு வழியாக அந்த சாமியார் வீட்டுக்கும் வந்துட்டாங்க.
ஐயா, இவன் ஏதோ தப்பு தப்பா உளறான், என்னன்னு பாருங்க ஐயா.
நீங்க பயப்படாதீங்க. என்கிட்ட வந்துட்டா எல்லா துஷ்ட சக்தியும் காணாம போயிடும். நான் மந்திரிக்கிற மந்திரில் அதெல்லாம் தலை தெரிச்சு ஓடிரும்.
அந்த பூசாரி அவன் தலையில கையை வச்சு அவனுக்கு மந்திரிச்சு விட்டாரு. அந்த மந்திரிக்கிற மந்திரத்தை பார்த்துட்டு அந்த பேய் பறந்து போயிருச்சு.
உனக்கு எதுவும் ஆகாது. நான் மந்திரிச்சிட்டேன்ல, இனி எந்த துஷ்ட சக்தியா இருந்தாலும் உன் கிட்ட கூட வராது. உன் தலையில கை வைக்கிறப்பே தெரிஞ்சிச்சு ஏதோ ஒன்று உன்னைய ஃபாலோ பண்ணி வந்திருக்கு. ஆனால் அது இப்போ பறந்து போயிருக்கும் நேரம். இதுக்கு தான் சொல்கிறோம் பெரியவங்க அன்டயத்தில் எங்கேயும் போகாதீங்கன்னு. ஆனால் இந்த காலத்து பசங்க எங்கே கேட்குறாங்க? சொன்னால் 1008 வசனம் பேசுகிறீங்க, பேய் இல்லை அது இல்லைன்ட்டு. இப்போ என்னாச்சு? இனிமேலாச்சும் பெரியவங்க சொல்கிறத கேளுங்கப்பா.
நானும் அதை தாயா தினமும் இவன் வீட்டிலேருந்து கிளம்பும் போது சொல்லி அனுப்புவேன். இவன் எங்கே புரிஞ்சுக்கிறான்? கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். இனிமேலாச்சும் நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு நட, புரியுதா? இனிமேல் அந்த பங்களா சைடு போய் ஃபோன் பேசுகிறத முத நிப்பாட்டு. இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். அங்கே போய் என்ன நடந்துச்சுன்னு உனக்கே தெரியும்ல. இனிமேலாச்சும் நான் சொல்கிறத கேளு, புரியுதா?
இந்த கதையில அந்த பையனோட பேர் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒரு சின்ன கேள்விதான், மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.